Welcome to my channel Bhajanamritham. இந்த பஜனாமிர்தம் சேனலில் இன்று முக்கியமாக ஸ்ரீசக்ரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஆலயங்கள் சிலவற்றை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் நவராத்திரி வருது இல்லையா, இதையெல்லாம் தெரிந்து கொள்வோம். அதனால் அம்பாள் பாடல்களையும் பஜனை பாடல்களையும் நன்றாக கற்றுக்கொண்டு பாடி நவராத்திரியை கொண்டாடுவோம். இப்போ ஸ்ரீசக்ரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஆலயங்களை பார்ப்போம். காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவிலில் இன்றும் முதலில் ஸ்ரீசக்கரத்திற்கு தான் முதல் பூஜை செய்யப்படுகிறது. பின்னரே காமாட்சி அம்மனுக்கு பூஜை நடைபெறுகின்றது. அடுத்து தஞ்சை மாவட்டத்தில் பாஸ்கரராஜ கவிராயரால் ஸ்தாபிக்கப்பட்ட மகாமேரு உள்ளது. ஸ்ரீவித்யா உபாசகர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய மிக அற்புதமான தலம். கன்னிவாடி ராஜகாளியம்மன் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ளது. போகர் தவம் செய்த ஆலயம் இந்த அற்புத தலத்தில் உள்ளது. இங்கு ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அடுத்து கனகதுர்கா ஆலயம் ஆந்திர பிரதேசத்தில் கிருஷ்ணா நதிக்கரையில் தேவி சுயம்பு வடிவில் அருளும் திருத்தலமாகும். இங்கு ஆதிசங்கரால் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நவராத்திரி, பௌர்ணமி, ஆடி வெள்ளி, தை வெள்ளிக்கிழமைகளில் கூட்டம் அலைமோதும். அடுத்து நிமிஷாம்பா கோவில் காவேரிக்கரையில் ஸ்ரீரங்கப்பட்டினம் என்ற இடத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் மற்றும் மைசூரில் இருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். மைசூர் மும்மடி கிருஷ்ணராஜ உடையார் மகாராஜாவால் நிறுவப்பட்டுள்ளது. பக்தர்களின் பிரார்த்தனைகள் சொன்ன அடுத்த நிமிடமே நிறைவேறுவதால் அங்குள்ள அம்பிகைக்கு நிமிஷாம்பாள் என்ற சிறப்பு பெயர் நிலவி வருகிறது. இங்கு கல்லால் அமைக்கப்பட்ட ஸ்ரீசக்கரத்தை காணலாம். தவிர ஸ்ரீசக்கரம் மகாமேரு வழிபாடுகள் உள்ள ஆலயம் தமிழகத்தில் ஸ்ரீ சாந்தானந்த சுவாமிகள் ஸ்கந்தாசிரமம், புதுக்கோட்டை பீடம், பன்ருட்டியை அடுத்த கண்டிகை கிராமத்தில் ஸ்ரீநகரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமேரு தியான நிலையம், நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரால் அதிஷ்டானம், திரு ஈங்கோய்மலை அடிவாரத்தில் ஸ்ரீ லலிதா மகிழா சமாஜ் தியான நிலையம் ஆகியவை ஸ்ரீசக்கரம் மகாமேருவின் வழிபாடுகள் நடைபெறும் முக்கிய இடமாகும். திருமியச்சூர் இது திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகே உள்ள கிராமம். இங்குதான் அன்னை லலிதா பரமேஸ்வரியை போற்றும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பிறந்த திருத்தலமாகும். இங்கு கருவறையில் சதாசிவலிங்க பீடம், ஸ்ரீசக்கர பீடம் என இரு பீடங்கள் உள்ளது. இந்த பீடத்தில்தான் எவருமே வெல்ல முடியாத பண்டாசுரனை வென்று விஜயாம்பிகையாக கொலுவீற்றிருக்கிறாள் அன்னை.
அடுத்து ஸ்ரீசக்ர கோபுரம் ஏற்காடு நாகலூரில் அமைந்துள்ளது. ஸ்ரீ வித்யா மகாமேரு ஆலயம். கருவறையில் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி அம்மன் வீற்றிருக்கிறார். ஸ்ரீசக்கர வடிவில் கோபுரம் அமைந்துள்ளது இந்த ஆலயத்தின் சிறப்பு. திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஆலயத்தை பார்ப்போம். பஞ்சபூத தலங்களில் அதாவது அப்புஸ்தலம் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஆலயமும் ஒன்றாகும். ஆதிசங்கரர் அம்பாளின் உக்ரத்தை சாந்தப்படுத்த இங்கு ஸ்ரீசக்கர தாடங்கத்தை சாற்றினார். 1923ஆம் வருடம் காஞ்சி மகா பெரியவர் சித்திரை மாதத்தில் தாடங்கத்தை விதிப்படி ஜீர்ணோத்தாரணம் செய்து அம்பாளுக்கு அணிவித்தார். ஸ்ரீ லலிதாம்பிகை பீடம் கோவையில் ஆனைக்கட்டிமலை அடிவாரத்தில் லலிதாம்பிகை பீடம் அமைந்துள்ளது. இங்கு விக்கிரகம் மற்றும் மகாமேரு வடிவில் ஸ்ரீ லலிதாம்பிகை அருளாட்சி புரிகிறார். இங்கு சமயாச்சாரம் என்னும் மார்க்கத்தின்படி தியான வழிபாடு செய்ய முக்கியத்துவம் அளிப்பது குறிப்பிடத்தக்கது. புன்னைநல்லூர் மாரியம்மன். தஞ்சையில் உள்ள மாரியம்மன் புற்றுமண்ணால் ஆனது. எனவே அபிஷேகம் கிடையாது, தைலக்காப்புதான். சதாசிவ பிரம்மேந்திரர் புற்றுமண் கொண்டு ஓர் எந்திரத்தை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்துள்ளார். இந்த ஆலயத்தில் தேவியின் அபரிமிதமான சக்தி கண்ணொளி வழங்குதல் என்று பேசப்படுகிறது. சிருங்கேரி சாரதா. துங்கபத்ரா நதிக்கரையில் நித்தியஸ்வரூபியாக ஸ்ரீ சாரதை உலகம் முழுவதையும் அருளாட்சி செய்து வருகிறாள். ஆதிசங்கரர் திருவடியை பின்பற்றி வந்த தேவி சரஸ்வதியே சாரதாம்பாளாக கோவில் கொண்டு திருவருள் புரியும் குருஸ்வரூபிணி. இவரை சக்தி, வாக்தேவி, வாணி, சரஸ்வதி, வீணாதாரிணி என்ற பல சிறப்பு பெயர்களால் அழைக்கிறார்கள். ஒரு மாணவியைப் போல் படிக்கின்ற கோலத்தில் கையில் ஜபமாலை, சுவடி, ஞான முத்திரையுடன் அலங்கார பூஷிதையாய் சர்வ ஆபரணங்களுடன் பத்மாசனத்தில் வீற்றிருக்கும் சாரதா கோலம் நவராத்திரியில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கொல்லூர் மூகாம்பிகை. பாரத தேசம் முழுவதும் தீர்த்த யாத்திரை மேற்கொண்ட ஆதிசங்கரர் கொல்லூரில் கோலமுனிவர் வழிபட்ட சுயம்பு மூர்த்தம் லிங்க திருமேனியை தரிசித்தார். திருமேனியில் அம்பிகை அரூபமாக அருளாட்சி செய்வதைக் கண்டு மெய் சிலிர்த்து அருகில் உள்ள மேடை ஒன்றில் தவத்தில் ஈடுபட்டார். தேவியின் திவ்ய தரிசனம் கண்டு மெய் சிலிர்த்து அங்கு விக்கிரகம் ஒன்றை நிறுவி ஸ்ரீசக்கரத்தையும் நிறுவினார். கொல்லூர் மூகாம்பிகைக்கு அபிஷேகம் கிடையாது. அலங்காரம், புஷ்பாஞ்சலி உண்டு. கிரகண காலத்தில் தொடர்ந்து பூஜைகள் நடைபெறும். மூகாம்பிகையை சரஸ்வதி தேவியாக பாவித்து ஆதிசங்கரர் கலாரோகணம் பாடி அருள் பெற்றார்.
அடுத்த பாடலில் காஞ்சிபுரத்தின் பெருமையை பற்றியும், மாங்காடு காமாட்சி அம்மனை பற்றியும், சங்கரன் கோவிலில் அருளாட்சி செய்திடும் கோமதீஸ்வரியை பற்றியும் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். ஸ்ரீசக்ரம் தனிலமர்ந்த ராஜேஸ்வரி சின்மயமானந்த சிவமனோகரி. ஸ்ரீசக்ரம் தனிலமர்ந்த ராஜேஸ்வரி சின்மயமானந்த சிவமனோகரி. சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தாள், என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள். ஸ்ரீராஜராஜேஸ்வரி கொலுவிருந்தாள், என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள். ஸ்ரீசக்ரம் தனிலமர்ந்த ராஜேஸ்வரி சின்மயமானந்த சிவமனோகரி. சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தாள், என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள். அலைமகள் கலைமகள் கீதம் பாட, அலைமகள் கலைமகள் கீதம் பாட, நந்திகேஸ்வரரும் தாளம் போட. அலைமகள் கலைமகள் கீதம் பாட, நந்திகேஸ்வரரும் தாளம் போட. ஆரம்பை ஊர்வசியும் நர்த்தனமாட, ஆரம்பை ஊர்வசியும் நர்த்தனமாட, அந்தணர் நான்மறைகள் வேதங்கள் பாட, அந்தணர் நான்மறைகள் வேதங்கள் பாட. ஸ்ரீராஜராஜேஸ்வரி கொலுவிருந்தாள், சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தாள், என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள். ஸ்ரீசக்ரம் தனிலமர்ந்த ராஜேஸ்வரி சின்மயமானந்த சிவமனோகரி. சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தாள், என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள். சிம்ஹ வாகனத்தில் வீற்றிருக்க, செங்கரத்தில் கரும்பு வில்லும் தாங்கி நிற்க, சிம்ஹ வாகனத்தில் வீற்றிருக்க, செங்கரத்தில் கரும்பு வில்லும் தாங்கி நிற்க, ரத்ன மாலைகளும் பல பலக்க, ரத்ன மாலைகளும் பல பலக்க, நவரத்ன சிம்ஹாசனத்தில் வீற்றிருந்தார். நவரத்ன சிம்ஹாசனத்தில் வீற்றிருந்தார். சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தார். என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றார். ஸ்ரீராஜராஜேஸ்வரி கொலுவிருந்தார். சக்ரம் தனிலமர்ந்த ராஜேஸ்வரி சின்மயமானந்த சிவமனோகரி சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தாள். என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள். அலைமகள் கலைமகள் கீதம் பாட, அலைமகள் கலைமகள் கீதம் பாட, நந்திகேஸ்வரரும் தாளம் போட, நந்திகேஸ்வரரும் தாளம் போட, அரம்பை ஊர்வசியும் நர்த்தனமாட, அரம்பை ஊர்வசியும் நர்த்தனமாட, அந்த நான்மறைகள் வேதங்கள் பாட, அந்த நான்மறைகள் வேதங்கள் பாட, ஸ்ரீராஜராஜேஸ்வரி கொலுவிருந்தாள். சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தாள். என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள். ஸ்ரீசக்ரம் தனிலமர்ந்த ராஜேஸ்வரி சின்மயமானந்த சிவமனோகரி சிம்ஹ வாகனத்தில் வீற்றிருக்க, செங்கரத்தில் கரும்பு வில்லும் தாங்கி நிற்க, சிம்ஹ வாகனத்தில் வீற்றிருக்க, செங்கரத்தில் கரும்பு வில்லும் தாங்கி நிற்க, ரத்ன மாலைகளும் பல பழக்க, ரத்ன மாலைகளும் பல பழக்க, நவரத்ன சிம்ஹாசனத்தில் வீற்றிருந்தார். நவரத்ன சிம்ஹாசனத்தில் வீற்றிருந்தார். ஸ்ரீராஜராஜேஸ்வரி கொலுவிருந்தாள். சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தாள். என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள். சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தாள். என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள். ஸ்ரீசக்ரம் தனிலமர்ந்த ராஜேஸ்வரி சின்மயமானந்த சிவமனோகரி சிந்தாமணி மண்டபத்தில் கொலுவிருந்தாள். என் சிந்தையிலே வந்து கலந்து நின்றாள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.